ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புருஷ சக்கரத்தின் மூன்றாம் இடம், இளவரசன் புதனின் ஆட்சி வீடு. உங்கள் ராசிநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. குரு பார்வையில் இருக்கிறாரு. சுயசாரத்தில் போகிறாரு. வக்கரகதியில் நிவர்த்தி அடைஞ்சு சுயசாரத்தில் போகிறாரு. அருமையான அமைப்பில் போயிட்டுருக்கிறாரு. ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. ராசியை பார்க்க போகிறாரு. சிறப்பாக இருக்குது. மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ராசியை பார்க்க போகிறாரு. இப்போ வந்து ராசியை சுற்றி நல்ல யோகம் இருக்குது. கிரகமலைய யோகம் இருக்குது. இதை பற்றி வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன். கிரகமலைய யோகத்தில் மூணு விதமான யோகம் வந்து ராசிக்கு இருக்குது. தைரிய மாலைய யோகம், நவரத்ன மாலைய யோகம், அதுபோக வந்து தனமாலைய யோகம். இந்த மூணுமே வந்து மிதுன ராசிக்கு இருக்குது. இதை சம்மந்தமாக ஒரு வீடியோ கடந்த வீடியோ போட்டிருக்கிறேன். போன வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த பலன்கள் தெரியும். இப்போ வந்து முக்கியமாக இன்னும் ரெண்டு மூணு யோகங்கள் வந்து ராசியை சுற்றி அமைஞ்சிருக்கு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக கோச்சாரத்தில் கிரகங்கள் தனித்தனியாக இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்குங்க. அது நிறைய வகையான யோகங்களை உண்டாக்கும். அப்படி உண்டாக்கும் போது உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். இப்போ வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்ல விசேஷம் கிடையாது. இருந்தாலும் தனுசுல இருக்கிறாரு. அவருக்கு ரெண்டு பக்கமும் சுப கிரகங்கள் இருக்கு. புதனும் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. உங்க ராசிக்கு மூணு குடைவனுக்கு ரெண்டு பக்கமும் ராசிநாதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே நல்ல கிரகங்கள் தான் மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு. என்ன எப்படின்னா மிதுன ராசிக்கு வந்து சூரியன் மூணு குடையவன், ராசிநாதன் புதன் ஒன்று நாலு குடையவன், சுக்கிரன் அஞ்சு பன்னெண்டு குடையவன். ஸோ எல்லாமே நல்ல ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் தான். பன்னெண்டாம் இடம் கொஞ்சம் விரயமாக இருக்கும், பிரச்சனை ஒன்றும் இல்லை. பன்னெண்டாம் இடம் விரயமாக இருந்தாலும் சுப விரயம் தான் இருக்கும். சுக்கிரன் ஒரு சுப கிரகம், அதனால சுப விரயத்தை தான் கொடுப்பாரு. ஸோ சூரியனுக்கு ரெண்டு பக்கமும் சுப கிரகங்கள் இருக்கிறது வந்து உபயசாரி யோகம்னு யோகப்பாரு. உபயசாரி யோகங்கிறது நல்ல யோகம் தான், சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வந்து புரட்டாதி நட்சத்திரம் எடுக்க போறாரு. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர் வந்து புரட்டாதி நட்சத்திரம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அதில் பிரயாணம் பண்ணுவார். சரியா? ஒரு நட்சத்திர சார் ஒரு நட்சத்திரத்தில் வந்து சனி பகவான் பதிமூணு மாதம் போவார். ஒரு வருடம் ஒரு மாதம். அங்கிட்டு கொஞ்சம் தோசை நிவர்த்தி இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆவரேஜாக ஒரு வருஷம் எடுத்துக்கிறோமே, அவர் அடுத்த ராசி போனது பிறகு அப்புறம் பார்த்துக்கலாம். உங்கள் ராசி பத்தாம் இடத்துக்கு போன பின்னாடி அது வரைக்கும் வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறது மிகச்சிறப்பு தான். புரட்டாதி நட்சத்திரம் குருவி நட்சத்திரம். உங்கள் ராசிக்கு நாலு ஏழு குடைவன் நட்சத்திரம். அப்படி பார்க்கும்போது நான் சாரி நாலு ஏழு இல்லை ஏழு பத்து குடைவன் ராசி ஏழு பத்து குடைவன் நட்சத்திரத்தில் எட்டு ஒன்பது குடைவன் போகிறது அருமையான அமைப்பு. தர்ம கர்மாதிபதி யோகம் கூடுது. சரியா? அதை இன்னொரு யோகமும் சொல்லலாம், சசமகா புருஷ யோகம்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் வந்து குரு சாரத்தில் போகிறது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் வந்து ஒரு புருஷ கிரகம், ராஜபுருஷ கிரகம் மூணு கிரகங்கள் தான், சூரியன் செவ்வாய் குரு. அதில் குரு பகவான் வந்து ஒரு நல்ல கிரகம், ஆன்மீக கிரகம், ஒரு ஞான கிரகம், எல்லாத்துக்கும் நல்லது செய்கிற கிரகம். அந்த கிரகத்தில் வந்து ஆன்மீக கிரகம் சனி பகவான் போகிறது மிகச்சிறப்பு. அதுபோக ஆன்மீக வீடு அருமையான அமைப்பு. கும்பம் வந்து ஒரு ஆன்மீக வீடு.
எப்படி உங்கள் ராசி ஞான ராசியோ மிதுன ராசி, அது மாதிரி கும்பம் வந்து ஒரு ஆன்மீக வீடு, சனி பகவானுடைய மூலத்திரிகோண வீடு. பொதுவாக தேவர்களுக்கு வந்து கண் விழிக்கிற நேரம் வந்து தனுசு ராசி. அதனால தான் இப்போ தனுர் மாதம், இந்த மாதம் மார்கழி மாதம் காலையில் நம்ம வந்து கோயில் குளத்துக்கு போகிறோம். சரியா? சிவன் கோயிலில் போய் சிவபெருமான் வழிபாடு பண்ணுறோம், பெருமாள் கோயிலில் போய் பெருமாள் வழிபாடு, திருப்பாவை திருவெண்பாவைலாம் பாடுறோம், கேட்குறோம், சொல்கிறோம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, தேவர்கள் காலையில் கண் விழிக்கிற நேரம் அந்த தனுர் மாதம், அந்நேரம் அவங்கள வழங்குறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அவங்களுக்கு நம்ம ஒரு வரவேற்பு கொடுக்குறோம். அதே தேவர்கள் வந்து இறைவனை வழங்குற நேரம், யாகம் பண்ணுற நேரம் இடம் வந்து கும்பராசி. அதனால தான் கும்பராசி வந்து ஒரு யாகசாலையாக பாவிக்கப்படுகிறது. சனி பகவானுடைய மூலத்திரிகோண வீடு. சனி பகவான் ஒரு நல்ல கிரகங்க, ஆன்மீக கிரகம். அவர் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா ஆன்மீகத்துக்கு பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடுவார். சரியா? பெரிய சாதுவாக்கி சன்னியாசியாக்கி மத குருவாக்கிடுவார். அவர் ஒரு அருமையான கிரகம் சனி பகவான். அவர் எல்லாரும் கெட்ட கிரகம் அப்படிங்கிறாங்க, சனி பிடிச்சிருச்சு அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க உரிமையில. அப்படி சொல்லக்கூடாது. அவர் பேரை வந்து எப்பயுமே நம்ம வந்து சேர்த்து தான் சொல்லணும். சனி பகவான் இல்லைன்னா சனீஸ்வரன் அப்படி தான் சொல்லணும். என்றைக்குமே சாட்டா சொல்லாதீங்க, ரெண்டு எழுத்து வார்த்தையாக சொல்லாதீங்க. அப்படி சொல்றது வந்து ஒரு அறச்சொல், அப்படி சொல்லக்கூடாது. என்றைக்குமே அவரை வந்து ஒரு பகவான், சனி பகவான், சனீஸ்வரன் அப்படின்னு தான் சொல்லணும். அப்பேற்பட்டவர் வந்து உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி பாக்கிய பாக்கியஸ்தானாதிபதியாக இருந்து குரு சாரத்தில் போகிறது அருமையான அமைப்பு. அதுபோக உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமும் கும்பம் தான். கும்பம் வந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம், ஆன்மீக இடம். சரியா? ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், நல்ல வலுத்திருக்கு. ஸோ நான் சொன்ன அந்த தர்மகர்மாதி யோகமும் சசமகாபுருஷ யோகம் இதெல்லாம் நல்ல வளர்த்து நல்ல நிலைமையில இருக்கிறனால மிதுன ராசிக்கு அடுத்த வரை நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சுக்கிரனும் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலுமே இப்போ அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு போக போறாரு வருகிற இருபத்தெட்டாம் தேதி, இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ரெண்டு அற்புதங்கள் நடக்கு. உங்க ராசிநாதனும் ஏழாம் இடத்துக்கு வராரு, சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. ஏழு ஒன்பதாம் இடம் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏழாம் இடம் கணவன் மனைவி சிறப்பு சிறப்பு உறவு நல்லா இருக்கும், திருமண அமைப்பு கைகூடிக்கு வரும். அடுத்து தை மாதம் வந்து சிறப்பாக இருக்கும். சரியா? திருமணம் ஆதரவு திருமணம் நடக்கும், திருமணம் ஆகி இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருக்கும், ஒரு யூனிட்டி இருக்கும், இன்டகிரேஷன் இருக்கும், சொந்த பந்தம் வந்துட்டு போவாங்க. அது மாதிரி கூட்டுறவாக இருப்பீங்க. கூட்டுறவே நாட்டுறவு சொன்ன மாதிரி ஒரு இணக்கமாக இருப்பீங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களும் நல்லா இருக்கும், சுய தொழில் சாத்தியப்படும். மனைவி பேர்லையோ கணவன் பேர்லையோ நீங்கள் வேலை எடுத்து செய்யலாம். அவங்க வகை சொத்துக்கள் உங்களுக்கு சேரலாம். நண்பர் வழியில சிறப்பாக இருக்கும். நண்பர்களை வச்சு வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அசோசியேஷன் இந்த டீமில் இருக்கிறவங்களுக்கு மிக நல்ல நல்லபடியாக இருக்கும். கூடுதலாக ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு இப்படி வர்த்தகம் இது சம்மந்தப்பட்டவர்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேர்களே, இப்போ வந்து இந்த உபசாரி உபயசாரி யோகமும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த யோகம் வந்து எப்போ வரைக்கும் சார் இருக்குது அப்படின்னோம்னா உங்களுக்கு மூணாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஏன்னா சூரியன் புதன் போய் சூரியன் கூட சேர்ந்துருவார். மூணாம் தேதி வரைக்கும் தனியாக இருப்பார், பின்னாடி இருப்பார். சூரியனுக்கு பின்னாடி பன்னெண்டாம் இடத்துல இருப்பார், சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருப்பார். ஸோ மிதுன ராசிக்கு இப்போதைக்கு ஒரு நாலு நாலு ஐந்து வகையான யோகங்கள் இருக்குது.
நவரத்ன மலைய யோகம், சசபுருஷ யோகம், தர்ம கர்மாதிப யோகம், உபயசாரி யோகம், அதுபோல் கிளறி யோகம்னு ஒன்று இருக்குது. கிளறி யோகம், கிளறி யோகம்னு என்ன சார், புதுசு புதுசாக பேர் சொல்கிறேன் சார், இதெல்லாம் எங்கே சார் இருக்குது அப்படின்னா இருக்குது. வேத ஜோதிடத்தில் முந்நூறு யோகத்துக்கு மேலே இருக்குது. அதில் முக்கியமான யோகங்கள் வந்து பஞ்சமக புருஷ யோகங்கள். கிரகங்களுடைய ஆட்சி உச்சம் ஸ்தானபலம் அடையும் போது சில யோகங்கள் கொடுக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம போனோம்னா இந்த மற்ற யோகங்களில் வந்து முக்கியமான யோகங்கள்லாம் இருக்குது. கிளறி யோகங்கிறது என்னன்னா ஒரு யோ ஒரு யோகம் திடீர்னு கலந்து இழுத்துக்கிட்டு வேலை செய்யும். இப்போ ராகு கேதுகளை தான் அந்த யோகத்தை கொடுக்குறாங்க. ராகு வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துலையும் கேது நாலாம் இடத்துலையும் இருக்கிறாங்க. இப்போ இந்த ராகு கேதுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் தங்களுக்குள்ள பார்வையில் இருக்கிறாங்க. ராகுக்கு வீடு கொடுத்த குருவும் கேதுக்கு வீடு கொடுத்த புதனும் உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டு ஆறாம் இடத்துல இருந்து தங்களுக்குள்ள பார்த்துக்கிறாங்க. இதுதான் கிளறு யோகம். இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. என்றைக்குமே வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் ராகு கேதுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் இல்லைன்னா ராகு கேதுக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகங்கள் அவங்க தங்களுக்குள்ள ஒரு தொடர்புல இருக்கணும். கேந்திர கோணத்தில் இருந்தாங்கன்னா ராகு கேதுகள் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அந்த ராகு திசை கேது திசை அந்த கல கெட்ட பலன்களை கொடுக்காது. தசாபுத்தி நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? இப்படித்தான் கிரகங்களுடைய பலன்களை கணிக்கணும். இது ஒரு ஜோதிடரோட கடமை. அப்சர்வேஷன் பார்த்துக்கிட்டே இருக்கணும். டெய்லி காலண்டர் பார்க்கணும், பஞ்சாங்கத்தை பார்க்கணும். கேலண்டர் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு ஜோதிடர் பஞ்சாங்கத்தை தான் பார்க்கணும். பஞ்சாங்கம் படிக்கிறவன் தான் ஜோதிடர். சும்மா எல்லாரும் பேசலாம், நானும் பேசுகிறேன், எங்கள் ஆத்துக்காரன் கோயில் இதுக்கு போகிறாரு, கோர்ட்டுக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது அல்ல. அன்றாடம் பஞ்சாங்கம் பார்க்கணும். கிரக நிலைகள் எப்படி இருக்குது, எப்படி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்குது, அது எந்த ராசிக்கு சாதகமாக இருக்குது, எந்த ராசிக்கு பாதகமாக இருக்குது, அதை வந்து அப்சர்வேஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை வந்து தெரியப்படுத்தணும். அறியறது முக்கியம் இல்லை, அதை தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தும் போது பலன்களோடு தெரியப்படுத்தணும், ஒரு ஆதாரப்பூர்வமாக தெரியப்படுத்தணும். ஓகே, போதி ஜோதிடத்தில் எப்பயுமே நான் வந்து கட்டம் போடாமல் பேசுறது கிடையாது. இதை நான் ஒரு இதுக்காக சொல்லலை, உண்மையை சொல்கிறேன் நான். சரியா நேர்களே? அதனால நம்ம வந்து ஒரு தகவல் சொல்கிறோம்னா அதில் வந்து ஒரு ஊர்ஜிதம் இருக்க வேண்டும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த உபசாரி யோகம், உபயசாரி யோகம் அதை வந்து சூரியனால் நடத்தப்படுது. சூரியனை மையப்படுத்தி நிறைய யோகம் இருக்குங்க. சூரியனை மையப்படுத்தி ஒரு பத்து யோகம் சொல்லலாம். பாஸ்கர யோகம், உபயசாரி யோகம், அப்புறம் வந்து என்னது வாசி யோகம், வேசி யோகம், இப்படி நிறைய யோகங்கள்லாம் இருக்குது. சூரியனை மையப்படுத்தி நடக்குது. அமாவாசை யோகம், பௌர்ணமி யோகம், சந்திராதி யோகம், இதெல்லாமே சூரியனை மையப்படுத்தி தான் நடக்குது. சூரிய சந்திரனை மையப்படுத்தி நடக்குது. சந்திராதி யோகம் வந்து சந்திரனை மையப்படுத்தி நடக்கும். ஏன்னா பௌர்ணமியை வந்து சந்திரனை ஒட்டி வரும். இருந்தாலும் சூரியன் அதில் சம்மந்தப்படுவார். பௌர்ணமி அமாவாசை வந்து சூரியன் இல்லாமல் இல்லை. ஏன்னா சூரியனை தொடர்பு படுத்தி தான் அது நடக்குது. சூரியன் இல்லைன்னா யாருமே இல்லை. ஏன்னா எல்லா கிரகங்களுக்கும் ஒளி கொடுக்குறவர் சூரியன் தான். அப்பேற்பட்ட சூரியன் வந்து மிதுன ராசிக்கு வந்து மூணு குடையவன், தைரிய வீரிய சகாய ஸ்தானாதிபதி, நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. பொதுவாக வந்து மிதுன ராசிக்கு வந்து சூரியன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா மிதுனத்துக்கு வந்து ஒரு நட்பு வீடு தான், புதனுக்கு வேண்டிய கிரகம் தான். இப்போ புதனுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல பலன்களை கொடுப்பாரு. அடுத்து வந்து உங்க ராசிநாதன் கூட சேருவார். புத யோகம் ஏழாம் இடத்துல இருக்கனால மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த புத்தாண்டு பிறக்கும்போது மிகச்சிறப்பாக இருக்கும். நான் புத்தாண்டை பற்றி பெருசாக வீடியோ போடுறதில்ல, மொதல் போட்டுட்டு இருந்தேன். இப்போ புத்தாண்டுக்கு வந்து இன்னும் புதுசாக வீடியோ எதுவும் கிடையாது. நியூ இயருக்குன்னு வந்து புதுசாக எதுவும் பலன்கள் மாறப்போகிறது கிடையாது. ஏன்னா நியூ இயருங்கிறது ஒரு நிகழ்வு, கிறிஸ்துமஸ்க்கு அடுத்து வர ஒரு நிகழ்வு. நியூ இயருக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது. சரியா நேர்களே? இந்து மதத்தில் பிறந்தவங்களுக்கும் சைவ வைஷ்ணவ வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கு நியூ இயர் சம்மந்தம் கிடையாது. நமக்கு வந்து தைப்பொங்கல், தமிழ் சித்திரை வருஷப்பருப்பு தான் முக்கியம். ஏன்னா அதுதான் சூரியன் மையப்படுத்தி நடக்குது. சித்திரை வருஷப்பருப்பு மேசத்தில் சூரியன் உச்சமடைவார், தை மாதம் உத்தராயணத்தை நோக்கி போவார். ஸோ இந்த ரெண்டு நிகழ்வும் வேத ஜோதிடத்தில் முக்கியமான நிகழ்வு. அந் அன்னைக்கு வந்து நம்ம வந்து வழிபாடு வச்சுக்கலாம், கோயில் குளத்துக்கு போகலாம், வைக்கலாம். நியூ இயர் அன்னைக்கு போகிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாரும் போகிறாங்க. இன்றைக்கி நியூ இயர் அன்னைக்கு கோயிலுக்கு போகிறது, கோயிலில் விசேஷ பூஜை இதெல்லாம் நடக்குது. இன்றைக்கி காலத்துக்கேற்ற கோலம், காலம் மாறி போச்சு, அது ஒரு ஃபேஷனாக ஆகி போச்சு. நியூ இயர் அன்னைக்கு போகிறது, கேக் வெட்டுறது, வெடி போடுறது, அது மக்களுடைய ரசனை ஆகிப்போச்சு. அதை நம்ம மாற்ற முடியாது. நமக்கு முக்கியமான தினங்கள் மூணு தினங்கள் தான்: தைப்பொங்கல், தமிழ் வருடப்பருப்பு, தீபாவளி. தீபாவளி ஏன் சார் அப்படி விமர்சனம் கொண்டாடுறோம் அப்படின்னா, தீபாவளி அன்னைக்கு துலாமல சூரியன் வந்து நீசமடைஞ்சிருவார். நீசமடைஞ்ச சூரியன் வந்து சந்திரன் கூட சேருவார். அமாவாசை ஒட்டி தான் தீபாவளி வரும். ஸோ சூரியன் சந்திரன் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குற ரெண்டு கிரகங்கள் வந்து துலாமல நீசம் அடையும் போது இந்த பிரபஞ்சத்தில் ஒளியை ஏற்றுறாங்க. ஏன்னா ரெண்டு ஒளி கிரகங்களுமே நீசமாகி போகுது. அதனால தான் அந்த துலாமல சூரியன் கார்த்திகை விருச்சிகத்தில் சூரியன் இருக்கும்போது துலா ஐப்பசி கார்த்திகைன்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த மாதங்களில் வந்து சூரியன் வந்து துலாமலையும் விருச்சிகத்திலே இருப்பார். அந்நேரம் வந்து கார்காலம், மழைக்காலம், சூரியனுடைய சக்தி குறைஞ்சு போயிடும். சூரியனுக்கு சக்தி எப்படி குறைஞ்சு போகுதுன்னா, சூரியன் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாரு. பூமி வந்து சுற்றுப்பட்ட பாதையில் தூரமாக போயிடும், அவ்வளோதான். இதுதான் மேட்ரு, சரியா? சூரியனுக்கு சூரியனை விட்டு பூமி வந்து ஒன்று டிகிரி தள்ளி போயிடும் அங்கிட்டு. ஒன்று டிகிரி கிட்ட வரும்போது மேசத்துக்கு வந்துடுவார், சரியா? மேசத்தில் வந்து உஷ்ணமாயிரும். அதை தான் அக்னி நட்சத்திரம் சொல்கிறோம். ஸோ பூமியோடைய நிலைப்பாடு தான் சூரியனுக்கு வந்து நமக்கு வெப்பத்தை கூட குறைய இருக்குது. சூரியன் அப்படியே தான் இருக்கிறாரு. அவர் எந்த இடத்துல இருந்தாரோ அதே இடத்துல தான் இருக்கிறாரு. மற்ற கிரகங்கள் தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனை சுற்றி வருது. ஓகே நேர்களே, சயின்ஸுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம், நம்ம வந்து சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். இப்போ வந்து அதனால தீபாவளியும் கொண்டாடலாம். ஏன்னா அந்த பிரபஞ்சத்துக்கே வந்து ஒளியை கொடுக்குற சூரிய சந்திரர்கள் வந்து நீசமடைய அந்த தன்னுடைய இயல்பு நிலையை இழக்கிறதுனால, நீச சூரியன் கூட சந்திரன் சேர்றதுனால சந்திரனும் கொஞ்சம் பாதங்கப்படுவார், பங்கப்படுவார். ஏன்னா சூரியன் ஏற்கனவே துலாமல நீசமாக இருப்பார், அவரோட சந்திரனும் சேரும்போது கொஞ்சம் பங்கப்படுவார். அதுக்காக தான் தீபாவளி அன்னைக்கு எல்லாரும் வெடி போடுறது. அன்னைக்கு பேர் என்ன பேர் சொல்கிறாங்க? தீப ஒளி திருநாள் அப்படிங்கிறாங்க. தீப ஒளி திருநாள்னா என்ன? தீபத்தை ஏற்றி உஷ்ணமாக்குறது, இந்த இடத்த உஷ்ணமாக்குறது, பிரபஞ்சத்துக்கு ஒரு வெளியே ஒளி ஒளியை காட்டுறது. ரெண்டு ஒளி கிரகங்கள் வந்து பவரை இழந்துட்டான, சக்தி இழந்துருச்சு. அதனால மனிதனா ஒரு சக்தியை உருவாக்குறான். ஒரு ஒளி இந்த பூமியில வந்து ஒரு ஒளியை காட்டுறது தான் அந்த தீப திருநாள். அதுக்கடுத்து அதுக்கு கரஸ்பாண்டிங்காக வந்து திருக்கார்த்திகை. திருக்கார்த்திகை வந்து அதுக்கு அடுத்த ராசி விருச்சிக ராசியில உண்டாகும், சரியா? விருச்சிக ராசியில சந்திரன் நீசமாவார். அந்த காலகட்டத்தில் சூரியன் அங்கே வந்து சந்திரனை பார்ப்பார். ரிஷபத்தில் வர சந்திரனை பார்க்கறனால தான் வந்து திருவண்ணாமலை தீபம் திருக்கார்த்திகை. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. ஓகே சார், இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. மிதுன ராசிக்கு பலன்கள் எப்படி சார் இருக்குது? அதுதானே நமக்கு முக்கியம். பலன்கள் எப்படி இருக்குன்னா மிகச்சிறப்பாக இருக்குங்க. இந்த சனி பகவான் குருசாரத்தில் போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுது. சசமகா புருஷ யோகம் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. இதன் பலன்கள் வந்து எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுன ராசிக்கு வந்து தொழில் ரீதியாக நல்ல பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் நல்லா வெற்றி பெறுவீங்க. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸ் பண்ணுறவங்க, வட்டி கடை வச்சிருக்கிறவங்க இவங்களும் நல்லா இருக்கும். கவர்மெண்ட் வேலையில் பேங்கிங் ஸ்டாஃபாக இருக்கிறவங்க, கஜனால வேலை பார்க்குறவங்க, அரசு கஜனால வேலை பார்க்குறவங்க, கருவூலத்தில் வேலை பார்க்குறவங்க, வருமான வரித்துறை, இன்கம் டேக்ஸு, இது மாதிரி அரசில் பணம் சம்மந்தப்பட்ட தொடர்பில் இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் பொன்னான காலமாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக ராசிக்கு சூரியனோட சம்பந்தம் இருக்கனால அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வேலையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். தனியார் வேலைக்கும் சிறப்பாக பார்க்க முடியுது. ஆனால் ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறதுனாலும் தனியார் வேலை வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஃபினான்ஸ் கண்டிஷன் நல்லா இருக்கும். நிதி ஆதாயம் வந்து நிதி ஆதாயங்கள் நல்ல ஸ்திரமாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் குருசாரத்தில் போகிறதுனால எட்டு ஒன்பது கோடி குருசாரத்தில் போகிறதுனால வெளிநாடு தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்த்து பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். வெளிநாட்டு தொடர்புல வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வர குரு இருக்கிறாரு. சரியா? சாரம் கொடுத்தவன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ எட்டு ஒன்பது பன்னெண்டு சம்மந்தப்படுறதுனால வெளிநாடு தொடர்பு நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போகிறவங்க போங்க. சரியா? சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும்போது வெளிநாட்டுக்கு போகிறவங்க போகலாம், தாராளமாக போகலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். சரியா? இது ஒரு அமைப்பு தான். உங்கள் ஜனன ஜாதக லக்கண தசாபத்தி ஒரு பக்கம் இருந்தாலுமே கோச்சாரத்தில் எட்டு ஒம்பது குடையவன் வந்து எட்டு ஒம்பது குடையவன் வந்து ராசிக்கு ஏழு பத்து குடையவன் சாரத்தில் போகிறதுனால வெளிநாடு தொழிலும் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடமும் தொழிலை குறிக்கும், பத்தாம் இடமும் தொழிலை குறிக்கும். அதனால நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகலாம். சாரம் கொடுத்தவன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கான். ஸோ சுத்தமாக வெளிநாடு போகலாம். கிளியர் கிளியராக இருக்குது, ரூட் கிளியர். அதனால வெளிநாட்டுக்கு போகிறது வெளிநாட்டு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மிதுன ராசியில் அதை பிக்கப் பண்ணுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி திட்டங்கள்லாம் நிறைவேறும். நீங்கள் எந்த காரியத்தை போட்டாலும் சரி, திட்டங்கள் ஸ்கெட்ச் போட்டிங்கன்னா கரெக்டாக முடிக்கும். அந்த அந்த அமைப்பை வந்து கிரகங்கள் வந்து கரெக்டாக கொடுக்கும். அதுபோக ராகு கேதுகள் இந்த கிளரி யோகம் சொன்ன பார்த்தீங்களா, பன்னெண்டு ஆறாம் இடம், சாரி பத்து நாலாம் இடம். ஆமாம், ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, கேது நாலாம் இடத்துல இருக்கிறாரு. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? நிறைய நாலாம் இடம் சுகஸ்தானம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். கேது நாலாம் இடத்துல இருந்தாலுமே வீடு கொடுத்த கிரகங்கள் தங்களுக்குள்ள ஒரு பார்வையில் இருக்கிறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தாயாரோட அன்பு இருக்கும், தாயார் விலையில நல்ல ஒரு பாராட்டு இருக்கும். தாய்மாமன் உறவு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா புதன் தானே அம்மான், அவர் குரு பார்வையில் இருக்கிறதுனால தாய்மாமன் உறவு நல்லா இருக்கும். அது மாதிரி மனைவியோட அம்மா அப்பா மைத்துனர் வழியிலும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சனி பகவான் நல்ல நிலைமையில தான் இருக்கிற விவசாய கிரகம். அடுத்து சுக்கிரனை போய் சேர போறாரு. ஒரு நீர் கிரகம் ஒரு சனி பகவான் கூட சேர்றதுனால சிறப்பாக இருக்கும். விவசாயத்துக்கு வேண்டிய தண்ணி பண்ணி கிடைக்கும். தண்ணி விவசாயத்துக்கு வேண்டியான இதெல்லாம் தாராளமாக கிடைக்கும். அடுத்து மழையும் தொடரும், மழையும் இன்னும் இருக்குது. சரியா? நான் எல்லா வீடியோலும் சொல்லுவேன், இந்த மழையை பற்றி ஒரு ரெண்டு மூணு வார்த்தை சொல்லுவேன். நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக ஆண்டவன் மூலத்தில் நடந்துட்டு இருக்குது. மழை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, மழை இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னும் மழை இருக்குது. தை மாதம் வரைக்கும் மழை இருக்க தான் செய்யும். சரியா? அதோடைய இது குறையாது, அந்த சிஸ்டம் குறையாது. தை இருபதாம் தேதிக்கு மேலே தான் மழையே குறையும். சரியா? அது வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கும், புயல் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாலாம் இடம் வளர்க்குறதுனால விவசாயம் நல்லாயிருக்கும், பண்ணை வேலை நல்லாயிருக்கும், கால்நடை வளர்ப்பு நல்லாயிருக்கும், மில்க் ப்ராடக்ட் பண்ணுறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சனி பகவான் வந்து ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் கிரகம், அது வந்து வாகனத்துக்குள்ள கிரகம். ராகுவும் வாகனத்துக்குள்ள கிரகம் தான், ஸ்பீடாக இயங்குற கிரகம். So automobile, mechanical engineering, bus, van, auto rickshaw, இப்படி இந்த வேன் சம் இயந்திரம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, என்ன சொல்கிறது, அதுக்கு பேர் போக்குவரத்து சொல்கிறாங்கல்ல, வாகனங்கள். எஸ், வார்த்தை வந்து வாகனங்கள், வாகனங்கள் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அதில் இன்ஜினியரிங் ஒர்க் பண்ணாலும் சரி, அது சம்மந்தப்பட்ட ஃபேக்ட்ரி வச்சிருந்தாலும் சரி, இல்லைனா தனியாக வண்டி எடுத்து ஓட்டினாலும் சரி, அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் நாலாம் இடத்துல நிறைய ஆதிபத்திய விசேஷங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் நாலாம் இடத்துல கேது இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து குடும்ப குடும்பத்திலேயே நல்ல ஒரு வழிபாடோடு இருப்பீங்க. கோயில் குளத்துக்கெல்லாம் எல்லாம் சேர்ந்தோட போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோடு சேர்ந்து கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் கோயிலுக்கு போகலாம். மார்கழி சனி அல்லது புதன்கிழமை நீங்கள் கோயிலுக்கு போகலாம். சரியா நேர்களே? பெருமாள் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை போங்க. சிவன் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் ஞாயிறு அல்லது திங்கக்கிழமை போங்க, சிறப்பை தரும். ஓகே, இதெல்லாம் வந்து உங்களுடைய ஸ்தல வழி ஆலய வழிபாடு. சரியா? ஸ்தல யாத்திரை ஆலய வழிபாடுக்கு சிறந்த நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதுபோக மிதுன ராசியில் மூணு நட்சத்திரம், மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். இதில் மிருகசீரிசம் செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் நட்சத்திரத்தை பிறந்தவங்க என்ன செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகணும், முருகப்பெருமானை போய் கும்பிடணும். நீங்கள் வந்து எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்திருந்தாலும் சரி, நட்சத்திரநாதனை வலுப்படுத்தணும். ஏன்னா நட்சத்திரம் தான் ரூட். கோயிலுக்கு போனால் நட்சத்திரத்தை தான் கேட்பாரு. கோயில் குருக்கள் வந்து நீங்கள் என்ன நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் என்ன கேட்பாரு. அதனால மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. அது சஷ்டி திதி வந்துச்சுன்னா மிகச்சிறப்பு. சரியா? அந்த திதிக்கு வந்து வரும். காலண்டரில் பார்த்தீங்கன்னா மூணுக்கு சேர்ந்து வரும், அன்னைக்கு போங்க. திருவாதிரை ராகுவின் நட்சத்திரம். ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதை எடுத்துக்கணும். ஏன்னா ராகுக்கு கிழமை கிடையாது. அதனால வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரு, குரு வீட்டில் இருக்கிறாரு, அதனால வியாழக்கிழமை எடுத்துக்கலாம். வியாழக்கிழமை நீங்கள் வந்து ராகு வேலையில் போய் துர்க்கை அம்மனை கும்பிடணும். சரியா? வியாழக்கிழமை ராகு வேலை துர்க்கை அம்மனை காளி அம்மனை கும்பிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து புனர்பூசம் குருவி நட்சத்திரம் வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமை வந்து நீங்கள் போகலாம். உங்கள் நட்சத்திரம் வர்ற அன்னைக்கும் போகலாம். குருவி நட்சத்திரம் வரும், மூணு நட்சத்திரம் வரும். அது வியாழக்கிழமை வரதான் பாருங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் வந்து குரு பகவானை கும்பிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். குரு உரையில் போகணும். காலையில் ஆறு டு ஏழு இல்லைனா இரவு எட்டு டு ஒம்பது போய் கும்பிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஸோ மூணு நட்சத்திரத்துக்குமே கிழமை, அதாவது நாள், நட்சத்திரம், நேரம் மூணு முக்கியம். அந்த நேரத்தை வந்து ஓரையாக எடுத்துக்கோங்க. ராகு பொறுத்தளவுக்கு ராகுக்கு ஓரை கிடையாது, ராகு காலம்தான். குருவுக்கு குரு ஓரை இருக்குது, செவ்வாய்க்கு செவ்வாய் ஓரை இருக்குது. அதேமாதிரி மிருகசீரிச நட்சத்திரத்தை பிறந்தவங்க மற்ற நட்சத்திர நட்சத்திரத்திலும் போகலாம். சித்திரை நட்சத்திரம், அப்படி நட்சத்திரம் வர அன்னைக்கு கூட நீங்கள் கோயிலுக்கு போகலாம். செவ்வாய்க்கிழமை வர அன்னைக்கு போகலாம். சரியா? சரி சார், இது ஒன்றுமே சரிப்படலை, இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு போங்க. அன்னைக்கு வருது, மாசத்துல ஒரு நாள் வரும். அது வளர்பிறை காலத்தில் வர்றது கூடுதல் சிறப்பு. வளர்பிறை காலத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும், மாதம் ஒரு தடவை வந்துடும். அன்னைக்கு கோயில் போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இப்படி சில சூட்சும வழிபாடுகளை நம்ம பண்ணோம்னா வாழ்க்கை நல்லா இருக்கும், பிரச்சனை தீரும். சரியா? அடிக்க தூரம் கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போயிட்டு வரதை வந்து ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். சரியா நேர்களே? நிறைய பேர் கோயிலுக்கே போகிறது கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனையாக தான் ஓடுவாங்க. போய் அங்கே போய் வேண்டுறது, ஆண்டவா என்னை காப்பாற்று, என் பிள்ளையை காப்பாற்று, அப்படியே கும்பிட்றது. அது கும்பிட்றது வந்து என்றைக்குமே வந்து அதை சொல்லக்கூடாது. இருந்தாலும் நான் ஒரு சில வார்த்தை கும்பிடுறேன். நம்ம இறைவனை கும்பிட்றது வந்து இது வேணும் அது வேணும் நினச்சி கும்பிட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் அவருக்கு தெரியும். தெய்வத்துக்கு எல்லாமே தெரியும். எல்லாம் தெரிய போய் தான் இறைவனாக இருக்கிறாரு. எல்லாம் தெரிய போய் தான் அவரை நம்ம தேடி போகிறோம். சரியா? தெய்வத்தை எதுக்கு நம்ம எல்லாம் தேடி போகிறோம்னா எல்லாமே அவருக்கு தெரியும். ஆக்கமும் அழிவும் எல்லாமே அவருக்கு தெரியும்.
படைக்கிறவர் அவர் தான், காக்கிறவர் அவர் தான், அழிக்கிறவர் அவர் தான். சரியா? மூணு வேளையும் செய்கிறாரு. முக்காலத்தையும் உணர்ந்தவர் தான் இறைவன். அந்த இறைவனுக்கு அனைத்தும் தெரியும். அதனால தான் அவரை தேடி போகிறோம். அவர்கிட்ட போய் அப்படி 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 செய்ப்பா இப்படி செய்ப்பான்னு நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சன்னிதானத்துக்கு போனாலே கடவுள் நம்மளை ஸ்கேன் பண்ணிடுவார். இன்னாரும் வந்திருக்கான், இவனுடைய நன்மை தீமை என்ன, இவன் எப்படிப்பட்டவன், நல்லவன் கெட்டவன், முள்ள மாதிரி முடிச்ச மாதிரி அப்படின்னு நம்மளை பற்றி ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக கடவுளுக்கு தெரியும். அவருக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் நம்ம கொடுப்பாரு. சரியா? இந்த பூமியில் பிறந்ததே வந்து கர்ம பலன்கள் தான். இப்போ நம்ம மிதுன ராசியில் பிறந்திருக்கிறீங்க, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா கர்மம் தான் அது. போன பிறவியில் செஞ்ச கர்மத்தை வந்து இந்த பிறவியில் கழிக்க பிறந்திருக்கிறோம். இந்த ஜாதகம் எது சார் அப்படின்னா அந்த கர்ம கணக்கு எப்படி இருக்குதை சொல்கிறது தான் ஜாதகம். ஜாதகத்தை வச்சு சொல்லிடலாம், இவனோட பிறப்பு இப்படி, இவனுக்கு இப்படி தான் போகுங்கிறது ஜாதகம் தான். மற்றபடி அதை கழிச்சு தான் ஆகணும். கர்ம பலனை கழிக்காமல் ஒரு மனிதனால் வாழ வாழ்க்கையை அங்கிட்டு போ வாழ்க்கையை கழிக்க முடியாது. வாழ்க்கைங்கிறது என்னன்னா கர்ம பலனை கழிக்கிறது தான். ஜோதிடம் வந்து அதுக்கு ஒரு அளவுகோல், மெஷர்மெண்ட், டேப்பு மாதிரி. இவருக்கு இவ்வளவு இருக்குது, இவர் இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, இவர் பரவாயில்ல ஏதோ போன பொருளை புண்ணியம் பண்ணியிருக்கிறாரு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இவன் ரொம்ப சுத்த மோசம், ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறது தான் ஜாதகம். அந்த கர்ம பலன் கணக்கில் கணக்குகளை விகிதாச்சாரம் பார்க்குறது தான் ஜாதக கட்டம். ஓகே நேர்களே, ஏன்னா இதுதான் உண்மையான தத்துவம், இதுதான் உண்மையான இது, என்ன சொல்கிறது, அடிப்படை இதுதான். கர்ம கலனை க கழிக்கிறதா அந்த பிறவியே எடுத்துருக்குறோம், அதை கழிச்சிட்டு இருக்கிறோம். ஜாதகத்தின் வாயிலாக பார்த்துக்கிறோம், யார் யாருக்கு என்ன எப்படி இருக்குன்னு அதை தெரிஞ்சுக்கிறோம். கோயில் குளத்துக்கு போகிறது எதுக்கு சார் அப்படின்னா, கோயில் குளத்துக்கு போகிறதுனால நம்ம எதுவும் மாற்ற முடியாது. இறைவனை வழிபடுறதுனால அடுத்த பிறவியில் நல்லா இருப்போம். சரியா? இந்த பிறவியில் செய்கிற புண்ணியம், செய்கிற காரியங்கள், செய்கிற புண்ணியங்கள், தர்ம காரியங்கள் எல்லாம் அடுத்த பிறவி நம்மளை காப்பாற்றும். சரியா நேர்களே? அதனால வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். வருங்காலத்தை வளப்படுத்தும். நிகழ்காலம் எப்படி இருந்தாலுமே வருங்காலம் வந்து வசந்தமாக மாறணும்னா இறை வழிபாடு நல்லபடியாக இருக்கும். வருங்காலங்கிறது வந்து சில பேருக்கு அடுத்த பிறவியாக கூட இருக்கலாம். சரியா? அதுவும் வருங்காலம் தான். ஏன்னா இந்த ஜீவனுக்கு வந்து அழிவு கிடையாது, உடலுக்கு தான் அழிவு. ஜீவன் வந்து இடம் மாறி இடம் போய்கிட்டு தான் இருக்கும். ஓகே நேர்களே, சரி சார் பலனே சொல்லலை, அது ஜென்ரலாக தான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க, எனக்கு புரியுது. அது பலன்கள் என்ன, யோகம் நல்லா இருக்குது. சரியா? தர்மகர்ம யோகம், அந்த சசக சசமகா புருஷ யோகம், உபச உபயசாரி யோகம், இப்படி மூணு தரப்பட்ட யோகங்களும் கல்லறி யோகங்களும் நல்ல நாலு தரப்பட்ட யோகங்களும் இருக்குது. நாலு வகை யோகங்களும் நல்ல யோகங்கள் வந்து ராசிக்கு நல்ல இடத்துல இருக்குது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ ஒரு ராசிக்கு வந்து யோகங்கள் அதிகமாக இருக்கான இருக்கிறதுனாலே நல்ல பலன்கள் நடக்கும் பொதுவாக. சரியா? அது எந்தெந்த பலன்கள்ங்கிறது வந்து உங்கள் தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறுபடும், வித்தியாசப்படும். இப்போ வந்து உங்களுக்கு குருதசை இப்போதைக்கு நடக்குன்னா குருதசை நடக்கிறவங்களும் கொஞ்சம் விரயத்தோடு தான் இருக்கும். சரியா? கொஞ்சம் விரயம் செலவு இருக்கும், ஆனால் கொஞ்சம் சிறப்பாக இருப்பீங்க. எனக்கு வந்து இப்போ சனி திசை நடக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நல்லா இருக்கும். அடுத்த ஒரு ரெண்டு காலத்தில் சனி மகா திசை நடக்கிறவங்களுக்கு இந்த அடுத்து வருகின்ற நாட்கள் நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன் போய் சனி பகவான் கூட சேர்றதுனால தசை நல்லாயிருக்கும். அடுத்து புதன் திசை நடக்கு, புதன் திசை நல்லாயிருக்கும். சரியா? அதனால குரு திசை, சனி திசை, புதன் திசை நடக்கிறவங்களுக்கு இப்போ நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ராகு திசை எப்படி சார் இருக்கும் அப்படின்னா ராகு திசை சுமாராக தான் இருக்கும். சரியா? உங்களுக்கு வந்து அடுத்த சுக்கிர பயிற்சி நல்லா இருக்கும். சுக்கிரன் வந்து கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் ராகு சுபத்துவப்படுத்துவார். அந்த காலகட்டம் வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா? ஏன்னா ராகு வந்து சுபத்துவம் ஆவார், மிகச் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து ராகு வந்து ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வருவார். அடுத்த ராகு பயிற்சி ஒன்பதாம் இடத்துக்கு தான் வருவார். சனி பகவான் வீட்டுக்கு தான் வருவார். சுமாராக தான் இருக்கும். சரியா? ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலும் குரு பார்வைக்கு வருவார். குரு உங்கள் ராசியிலிருந்து ராகுவை பார்ப்பார். அந்நேரம் வந்து ஒரு மத்தியம பலனை கொடுப்பாரு. ஸோ ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, இப்படி தான் ஒரு பேலன்ஸ் பண்ணி தான் பலன்கள் போகும். அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ராசி பலன்களை அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ராசிக்கு என்ன நடக்குன்னு தெளிவாக தெரியும். நல்லா இருக்குங்க. இப்போதைக்கு மீன ராசி மிதுன ராசிக்கு வந்து ப்ரிடிக்ஷன் நல்லபடியாக தான் போயிட்டு இருக்குது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. நீச நீச வர்க்கமாக தான் அடைஞ்சிருக்கிறாரு. சரியா? நீசமாய் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. ராசியை நோக்கி தான் அவர் வந்து பயணப்படுறாரு. பின்னோக்கி தான் வராரு பூச நட்சத்திரத்தில். கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க, எமோஷன் ஆகாதீங்க, மற்ற விஷயத்தை தலையிடாதீங்க. ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்கு பெருசாக எடுத்துக்காதீங்க. மற்ற விஷயத்தை தலையில் ஏற்றிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அமைப்பு இருக்கும். குடும்பத்தில் உங்களை சுற்றி எதனாச்சும் ஒரு அசைவு நடந்துக்கிட்டே இருக்கும். அது குறிப்பாக ஆண்கள் மூலியமாக நடக்கும். அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. அவன் அப்படித்தான் இருப்பான், நான் என் பாட பார்த்துட்டு போகிறேன்ப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் பேசாமல் உங்கள் வேலையை பாருங்கள். மற்ற விஷயத்தில் மைண்டில் ஏற்றுக்கிட்டீங்கன்னா சிரமப்படுவீங்க. ஏன்னா செவ்வாய் சரி கிடையாது. சரியா? செவ்வாய் ஒருத்தர் தான் இப்போதைக்கு மிதுன ராசிக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்கிறாரு, கவனம். அதுபோக ஏழாம் இடத்துல சூரியன் அந்த உபயசாரி யோகத்தில் இருந்தாலுமே ஏழாம் இடத்துல மூணு கூடிய ச சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. தான் வீட்டுக்கு அவர் மறையில இருந்த போதிலும் இளைய சகோதரனுடைய டாமினேஷன் இருக்கும். உங்கள் தம்பின்னு ஒருத்தர் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய டாமினேஷன் உங்களுக்கு இருக்கும். தம்பி விஷயத்தில் கொஞ்சம் அடக்கி அனுசரித்து போங்க. தம்ப தம்பி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை தட்டி கொடுத்துட்டு போங்க, நல்லபடியாக இருக்கும். மற்றபடி சில வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளேயும் சில ஈகோ பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாருன்னா ஈகோவை கொண்டு வருவார். நான் பெருசா நீ பெருசான்னு சில ஈகோ பிரச்சனைலாம் வரும். அதையும் தவிர்த்துருங்க. சரியா நேர்களே? நமக்கு வந்து பலன்கள் ஒரு பக்கம் நடக்குதோ இல்லையோ, பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போதும், நல்லபடியாக இருந்துட்டு போயிடுவோம். ஸோ சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். சில விஷயத்தில் கெடுபலன்கள் நடக்கும், அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பலன்கள் நல்லபடியாக இருக்குது. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஐந்து கூடியவன் எட்டாம் இடத்துல இருக்கனால பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கலாம். பிள்ளைகள் படிப்பு விஷயமாக வேலை விஷயமாக உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையில தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு இருக்கலாம். அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து நல்லா இருக்கும். அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும், டிசம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் இந்த நிலைமை நீடிக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சில பேருக்கு ஜனன ஜாதகத்தில் சுக்கிரனும் குருவும் கெட்டு போயிருக்கிறவங்களுக்கு பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரும். சரியா? பிள்ளைகள் விஷயத்தினால சில அவமானங்கள் அசிங்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பும் இருக்கும். குறிப்பாக பெண் பிள்ளைகள் விஷயத்தில் வரும். சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மகரத்தில் சுக்கிரன் இருந்தாலே பொதுவாக நல்ல விசேஷம் கிடையாது. மகர சுக்கிரன் வந்து யோகத்தை கொடுத்தாலும் கெட்ட பழக்க வழக்கங்களை கொடுப்பாரு. ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து மகரம் வந்து ஒரு சொகுசு மாளிகை மாதிரி. ஒரு மனிதன் ஒரு சொகுசான இடத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், தவறுகள் நிறைய செய்வான். ஒரு மனிதன் ஒரு டிராவல்ஸ் பங்களால இருக்கிறான், ஒரு கெஸ்ட் ஹவுஸில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு சில பழக்க வழக்கங்கள் வந்துடும். கெஸ்ட் ஹவுஸ் போனாலே கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும்னு ஒரு மனசு மைண்டு வந்துடும். கோயிலுக்கு போகும்போது யாருக்கும் வராது. கோயிலுக்கு போனால் சாமியை கும்பிடணும், பயபக்தியோடு இருக்கணும், அப்படி தான் மைண்டு வரும். ஒரு மனிதனை நிர்ணயம் பண்ணுறது இடங்கள் தான். அதைத்தான் இடம் பொருள் ஏவல்னு சொல்லியிருக்கான். ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டா ஒவ்வொரு ஜாலியாயிருவான் மனுஷன். அது இயல்பு தான், எல்லாத்துக்கும் உள்ளதான். சரியா? அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் தான் அடுத்த இடத்துல அவளுக்கு போவான். எங்கே போனாலும் தன் நிலை மறவாதவன் வந்து ஓரளவு பக்குவப்பட்டுட்டான்னு அர்த்தம். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து மகரத்தில் இருக்கிறாருன்னா அவங்க ஜாலியாக இருப்பாங்க. அதுபோக சுக்கிரன் வந்து அஞ்சு பன்னெண்டு கூடையவன். அவர் வந்து இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் ஜாலியாக இருப்பீங்க. கொஞ்சம் நண்பர் விஷயத்திலும் சரி, மற்ற விஷயத்திலும் சரி, கொஞ்சம் கேட்டதெல்லாம் கிடைக்கும். எதுவும் ஈஸியாக கை கைப்படும். அதனால கொஞ்சம் ஜாலியாக இருப்பீங்க, ஏகபோகமாக இருப்பீங்க. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? என்ன இருந்தாலும் செவ்வாய் வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, அதில் பிரச்சனையை கொடுத்துருவாரு, மொத்தம் சந்தோஷத்தை கொடுப்பாரு. கொஞ்சம் ஜாலியாக இருற மாப்பிள்ள அப்படி இப்படி நாலு பேர் சேருவாங்க, ஒரு ஒரு செய்வீங்க வைப்பீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா அது வேறு மாதிரி போய் முடியும், வம்பு தும்புல போய் முடியும், சண்டையில் முடியும். ஏன்டா இந்த விஷயத்தை ஆரம்பித்தோம்னு கவலைப்படுற மாதிரி இருக்கும். அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் கவனமாக இருக்கணும். சரியா நேரில்? இதுவும் நடக்கும். ஏன்னா கிரகங்கள் வந்து எல்லா கிரகங்களும் எல்லா நேரத்திலும் இயல்பாக இருக்காது. கொஞ்சம் மாறுபட்ட கருத்தில் மாறுபட்ட அமைப்பில் தான் இருக்கும். சுக்கிரன் மகரத்தில் இருந்தாலுமே சில சொகுசு வாழ்க்கை கொடுப்பாரு. குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விரயத்தை கொடுக்க தான் செய்வார். சரியா? குடும்பத்தில் செலவு இருக்கும், கணவன் மனைவி உறவுல செலவு இருக்கும். அதுபோக தொழிலையும் சில விரயங்கள் இருக்க தான் செய்யும். இருந்த போதிலும் அவர் பன்னெண்டாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி போகிறதுனால விரயம் கட்டுக்குள்ள இருக்கும். அவர் யார் சாரத்தில் சார் போறாரு அப்படின்னா அவர் வந்து இப்போதைக்கு வந்து செவ்வாய் சாரம் தான் போயிட்டு இருக்கிறாரு. ராசிக்கு ஆகாதவன் சாரத்தில் தான் போறாரு. சரியா? ஆறு எட்டு பதினொன்று கூடியவன் சாரத்தில் போகிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். தேவையில்லாத விரயம் இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கும் சரி, தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி, லாபம் அந்த அளவுக்கு கிடைக்காது. சில நேரத்தில் வந்து வர வேண்டிய லாபம் விட்டு விட்டு வரும். சரியா? இன்ஸ்டால்மெண்ட்டில் வரும், கைக்கு முழுசாக சேராது. அந்த அமைப்பெல்லாம் குரு செய்வார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நேரடியாக விரயம் பண்ண மாட்டார். வர்றதை வந்து தடுத்து தடுத்து கொடுப்பார், பிச்சு பிச்சு கொடுப்பாரு. அதனால கை சேராது. என்னடா இது வர்றது வந்து ஃபுல்லாக வர மாட்டேக்க, பல்காக வர மாட்டேக்க, விட்டு விட்டா வருது அப்படின்னு இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சம்பளத்தை வந்து சில கம்பெனியில் முழுசாகவே கொடுக்க மாட்டானுங்க. இப்படிப்பட்ட கம்பெனி நிறைய இருக்குது. ப்ரைவேட்டில் நிறைய நடக்கும் இது. சம்பளத்தை முழுசாகவே கொடுக்க மாட்டான். முப்பதாயிரம் சம்பளம்னா அதை வந்து நான் ஆறு ரவுண்டாக கொடுப்பான். ஐயாயிரம் ஐயாயிரம் ஐயாயிரம்னு. இதில் வாங்கிட்டு வரும்போது பாதி செலவு பண்ணிடுவாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா இப்படியும் சில கம்பெனியில் இருக்குது. அப்படி வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரியா? ஏன்னா குரு அது மாதிரி காரியத்தை பண்ணுவார். பிச்சு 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 கொடுப்பார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வர்றதை தடுக்க மாட்டார். சரியா? ஆனால் அதை வந்து முழுமையாக கொடுக்க மாட்டார். விட்டு விட்டா வரும். அது வந்து வாங்கின மாதிரி இருக்காது, செலவு பண்ண மாதிரி இருக்காது. இப்படி சில அமைப்புகள்லாம் சிலருக்கு இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. அவங்களாம் கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா எப்படின்னா அடிப்பார், ஆனால் வழி இல்லாமல் அடிப்பார். அதான் குரு பன்னெண்டாம் இடத்துல, சுபகிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருந்தா அடி விடுவோம், ஆனால் வழி இருக்காது. சரியா நேர்களே? அப்படி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாய் சாரத்தில் போகிறாரு, கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். இருந்த போதிலும் பன்னெண்டாம் இடத்துக்கு புதன் பார்க்குறாரு, நல்ல நிலைமையில பார்க்குறாரு, நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். செலவு பண்ணாலும் யோசனையோடு தான் செலவு பண்ணுவீங்க. புதன் ஒரு யோசனைக்காரன் அல்லவா, புத்திக்காரன் அல்லவா. வேறு வழி இல்லாமல் செலவு பண்ணுறேன்ப்பா, எனக்கு தெரியுது, நான் செலவு பண்ணி தான் செலவு பண்ணுறேன், எனக்கு யோசனையோடு தான் செலவு பண்ணுறேன், வேண்டி தான் செலவு பண்ணுறேன், அப்படி ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகுவீங்க. அந்த அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, சரியா? ஏன்னா புதன் வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாலே செலவு பண்ணும்போது கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா புதன் கணக்கு நல்லாவா கணக்கு பார்ப்பீங்க. இந்த செலவு பண்ணணுமா வேண்டாமான்னு ஒரு யோசனை பண்ணி யோசனையின் அடிப்படையில் தான் செய்வீங்க. அதையும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி கிரகங்கள்லாம் ஒவ்வொரு நிலைமையில இருந்து ஒவ்வொரு பலன்களை மிதுன ராசி கொடுக்கு. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். நியூ இயர் ப்ரிடிக்ஷன் எதுவுமே கிடையாது, அதை பற்றி ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால் நான் அப்பப்போ வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன், சரியா? வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுவேன், அப்டேட் பண்ணுவேன், சாதக பாதங்களை சொல்லுவேன். நீங்கள் சரிவிதமாக எடுத்துக்கோங்க. வழிபாடு என்ன சார் அப்படின்னா முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை கும்பிடுங்க. இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் கந்தசஷ்டி கவசம் படிங்க. முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வரளி பூக்கள் வச்சு கும்பிடுங்க. இல்லைன்னா செவ்வாழை பழம் ரெண்டு வாங்கி முருகப்பெருமானுக்கு படையலாக வச்சு கும்பிட்டீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படும். ஏன்னா செவ்வாய் தான் இப்போதைக்கு வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அடுத்த ராசிக்கு வருவார். ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி மறுபடியும் உங்கள் ராசிக்கு பயிற்சியாக வந்துடுவார். அதுக்கு அங்கிட்ட அவர் ரொம்ப நாளைக்கு இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ராசிலையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கிறாரு, சரியா? ஜூன் ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. ஸோ செவ்வாயுடைய அழுத்தம் வந்து மிதுன ராசிக்கு ரொம்ப இருக்குது. ஆறு பதினொன்று கூடிய அழுத்தம் ரொம்ப இருக்கிறதுனால முருகப்பெருமானை நீங்கள் இந்த காலகட்டத்தை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. மற்ற மற்ற தெய்வத்தையும் வணங்குங்க, வேணாம் சொல்ல, இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லாத்தையும் கும்பிடுங்க. இருந்தாலும் முருக வழிபாடு ரொம்ப ஒரு சிறப்பை தரும். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், நெஞ்ச மலர் அஞ்சே இல்லைன்னா வேலு தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நினைக்கல இரு காலம் தோன்றும் முருகா என்று ஓதற்கு முன். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.